இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
ஏழாவது, நான் ஏழையும் தேவ மூலம் பெற்றேன். எந்த வகையான பிரச்சனையின் அடையாளமாக இருந்தாலும் பிரார்த்தனையை செய்யுங்கள். நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். தேவனுடன் தனிப்பட்ட நேரத்தை செலவிடுவது என்பது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் ஒரு விஷயமாகும். அது சாத்தானால் உடைக்கவே முடியாத ஒரு பாதுகாப்பை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். அது நான் சபையில் நேரத்தை செலவழிக்கிறதை பற்றி பேசலை. <laughs> நான் உங்களை பற்றியும் அவரை பற்றியும் பேசுகின்றேன். ஒரு அணுகுமுறையை கொண்டிருக்கிறேன். முடிந்தால் அதற்கு உங்கள் வாழ்க்கையில் முதலிடத்தை கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எவ்வாறு நடத்த வேண்டும் அல்லது நீங்கள் விரும்புவது விரும்பாதது என்னவென்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை நான் காலையில் எழுந்து முதலாவது தேவனுடன் என் நேரத்தை செலவிடுகிறேன். இல்லை என்றால் நீங்கள் அந்த நாளில் என்னைப் போல இருக்க மாட்டீர்கள். காஃபி மற்றும் இயேசு, வாவ், அவர்கள் அற்புதமானவர்கள். டாமி பார்னெட் கூறுகிறார், தேவனுக்கு நன்றி, அபிஷேகம் தொடங்குவரை எங்களிடம் காஃபி உள்ளது. அது உண்மைதான். எனவே பல மக்கள் அந்த நேரத்தில் என்ன செய்வது என்று தங்களுக்கு தெரியாது என்று நினைக்கிறார்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அது முக்கியம் என்று நான் நினைக்கவில்லை. உண்மையில் அப்படி நினைக்கவில்லை. அதாவது முக்கியமான விஷயம் என்னவென்று நான் நினைக்கிறேன், அது நீங்கள் தான். நீங்கள் உங்கள் நேரத்தில் அவரை முதலிடத்தில் வைக்கிறீர்கள். தேவனே உம்மிடம் பேசாமல் இந்த நாளை நான் தொடங்க விரும்பவில்லை. அது 5 நிமிடங்கள் மட்டுமே இருக்க முடியும் என்றாலும் தேவனிடம் பேசாமல் கதவை தாண்டி வெளியே செல்வதற்கு துணியாமல் புத்திசாலியாக இருங்கள். ஆமென். உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும் வரை தேவனை புறக்கணித்து விட்டு உங்கள் பிரச்சனையை அவர் தீர்ப்பார் என்று எதிர்பார்த்து அவரிடம் ஓடாதீர்கள். இப்போது நீங்கள் தேவனுடன் நேரத்தை செலவிடும் போது நடக்கும் அற்புதமான விஷயங்கள் நிறைய உள்ளன. சங்கீதம் 31 கூறுவது என்னவென்றால், நீங்கள் நாவின் சண்டையிலிருந்து பாதுகாக்கப்படுகிறீர்கள் என்பதாகும். வேறு வார்த்தையில், உங்களை பற்றி பேசும் மற்றும் உங்களை பற்றி கிசுகிசுக்கும் அனைத்து மக்களிடமிருந்தும் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள். நான் அதை ஓரளவு விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு உண்மையை நான் அறிவேன். நான் இருப்பதைப் போல நீங்கள் பொதுக்கண்ணில் இருக்க முடியாது. உங்களை பற்றி மக்கள் பேசவில்லை. நீங்கள் செய்வதை பற்றி எனக்கு கவலையில்லை. அனைவருக்கும் அது பிடிக்காது. சங்கீதம் 31:20, உம்முடைய பிரசன்னத்தின் ரகசியத்தில் அவர்களை மனுஷருடைய தோட்டங்களுக்கு மறைத்து அவர்களை பாதுகாப்பாகவும் உம்முடைய சிறகுகளில் ரகசியமாகவும் வைத்திருக்கிறீர். எத்தனை பேருக்கு அந்த உத்தரவாதத்தை பெற விருப்பம்? நீங்கள் என்னை பற்றி பேசினாலும் பரவாயில்லை, அது ஒரு பொருட்டல்ல. ஏனென்றால் தேவன் என் பக்கம் இருக்கிறார், அவர் அதை கவனித்துக் கொள்வார். தெரியுமா? சங்கீதம் 33:13-50, யாத்திராகமம் மாறாக 33:13-15. மோசே கூறினார், நீங்கள் என்னுடன் மகிழ்ச்சி அடைவீர்களானால் உங்கள் வழிகளை எனக்கு கற்றுக் கொடுங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு. அவர் புதிய காரையோ அல்லது புதிய ஒட்டகத்தையோ கேட்கவில்லை. அப்போது என்ன விலை இருந்திருக்கும்? நீர் என்னை நேசிக்கிறீர் என்றால் உமது வழிகளை எனக்கு போதியும் என்று கூறினார். நான் என்ன சொல்கிறேன்? அதாவது என்ன ஒரு முதிர்ந்த அறிக்கை. நீங்கள் என்னை நேசித்தால் உங்களைப் போல இருக்க எனக்கு கற்றுக் கொடுங்கள். சில நேரம் நாம் எல்லாவற்றையும் நன்றாக பிரார்த்திக்கிறோம். அனைத்து தவறான முயற்சிகளுக்கும் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். பைபிள் சொல்கிறது, முதலில் ராஜ்யத்தை தேடுங்கள், மற்ற அனைத்தும் கூட கொடுக்கப்படும். நாங்கள் நிறைய பொருட்களை தேட வேண்டியதில்லை. அதாவது நீங்கள் விரும்பும் ஒன்றுக்காக தேவனிடம் கேட்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் அதற்கு மேல் முகாமிட வேண்டியதில்லை. உண்மையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் விஷயங்களுக்கு திரும்புங்கள். கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருங்கள். அப்பொழுது உங்கள் இருதயத்தின் விருப்பங்களை அவர் உங்களுக்கு தருவார். நீங்கள் என்னோடு மகிழ்ச்சியாக இருந்தால் உங்கள் வழிகளை எனக்கு கற்றுக் கொடுங்கள். அதனால் உங்களை அறிந்து கொள்வேன், உங்கள் அன்பை கண்டுபிடிப்பேன். இந்த தேசம் உங்கள் மக்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கர்த்தர் மறுமொழியாக, என் அரசன் உங்களுடன் வருவார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். மோசே சொல்லும் அடுத்த விஷயத்தை நான் விரும்புகிறேன். அவர் கூறுகிறார், உமது பிரசன்னம் எங்களுக்கு முன்பாக செல்லவில்லை என்றால் எங்களை அனுப்ப வேண்டாம். தேவன் இல்லாவிட்டால் இன்று இங்கு வருவதில் எனக்கு விருப்பம் இல்லை. எனவே நான் இங்கே காண்பிக்கப்படுவதற்கு முன் அவர் என் மீது இருந்தார் என்பதை உறுதிப்படுத்த ஒரு நபராக நான் செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்தேன். ஆமென். நான் எப்போதும் மக்களிடம் சொல்வேன், நான் ஆடம்பரமாக எதையும் செய்யவில்லை. எனக்கு கடவுளின் அபிஷேகம் வேண்டும் என்று கூறினார். இது எதுவுமே வேலை செய்யாது. நான் என்டர்டெய்னர் அல்ல. கடவுளின் அபிஷேகம் இல்லை என்றால் இவை எதுவும் பலிக்காது. தேவனுடன் நேரத்தை செலவிடுவதன் மூலம் மட்டுமே நீங்கள் பெற முடியும். எதுவாக இருந்தாலும் உங்கள் நேரத்தை நீங்கள் எப்படி செலவிடுகிறீர்கள் என்பது உங்களுக்கு என்ன முக்கியம் என்பதை காட்டுகிறது. ஆனால் உங்களை திசை திருப்ப சாத்தான் ஒற்றை காலில் நின்று முயற்சி செய்வான் என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
அது எனக்கும் நிகழ்கிறது. மேலும் அது என்னை இப்படி ஈர்க்கிறது. ஆனால் தேவன் எல்லாவற்றையும் புரிந்து வைத்திருக்கிறார். பிரார்த்தனை செய்வதற்காக இயேசு எப்போதும் ஒழுங்கான நேரத்தை எடுத்துக்கொள்கிறார். எபேசியர் 6:10, முடிவிலே கர்த்தருக்குள் பலப்படுங்கள், அவனிடமிருந்து உங்கள் பலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறேன், முடிவிலே கர்த்தருக்குள் பலப்படுங்கள், அவனிடமிருந்து உங்கள் பலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். ஜெபம் செய்ய இயேசு மலைகளுக்குள் சென்றார். அவர் அதிகாலையில் எழுந்து பிரார்த்தனை செய்தார். அவர் இரவு முழுவதும் ஜெபித்தார். மேலும் ஜெபம் தேவனிடம் பேசுவது மட்டுமே. அதை பற்றி மிக ஆன்மீகமாக இருக்க வேண்டாம். நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது வித்தியாசமான குரலை பெற வேண்டியதில்லை. ஓ பரிசுத்த தேவனே, தேவன் என்னை நேசிக்கிறார் என்று எனக்கு தெரியும். நீங்களாகவே இருங்கள் மற்றும் தேவனிடம் பேசுங்கள். அவருடன் நேர்மையாக இருங்கள். நான் ஒரு நிகழ்ச்சி செய்தேன். அது இன்னும் வெளியே இருக்கா இல்லையான்னு தெரியாது. சங்கீதங்களில் ஒன்று வெளியே வந்துவிட்டதா, இன்னும் வெளியே வரவில்லையா தெரியவில்லை. நான் அப்படி நினைக்கவில்லை. ஒரு சங்கீதத்தை நான் தியானம் செய்தேன். அது இந்த ஆண்டின் இறுதியில் வெளிவரும் என்று நினைக்கிறேன். வருமா வராதா ஒருவேளை எனக்கு தெரியாது. நான் சங்கீதத்தை தியானம் பண்ணும்போது உண்மையிலேயே என்னை ஆசீர்வதித்த விஷயம் என்னவென்றால், தாவீது எப்படி தேவனிடம் நேர்மையாக இருந்தார் என்பதுதான். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை தேவனிடம் சொல்லலாம். அது பரவாயில்ல, உங்களுக்கு உணர்வு இருக்கு, எப்படி உணர்றீங்கன்னு சொல்லுங்க. ஆனா நீங்க எதை நம்புறீங்கன்னு அவர்கிட்ட சொல்லுங்க. அதைத்தான் நீங்கள் சங்கீதங்களை கற்றுக்கொள்கிறீர்கள். அதாவது தாவீது சொல்வது போல் இருக்கிறது, எனக்கு இது பிடிக்கல, எனக்கு அது பிடிக்கல, விரும்பல, நீங்க எப்ப என்ன விடுவிக்க போறீங்க, மேலும் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனால் அவர் எப்போதும் அதை, ஆனால் அங்கே இருக்கிறார், நீங்கள் என்னிடம் விசுவாசமாக இருந்ததால் நான் உங்கள் மீது நம்பிக்கை வைப்பேன். புரிகிறதா? நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? நான் இங்கே பேசுவதை பற்றி ஒரு சிறந்த காட்சியை கொடுப்பதை தவிர உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக செய்ய எதுவும் இல்லை. நீங்கள் கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக பெறவில்லை என்றால் தயவு செய்து அவரை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை அவரிடம் ஒப்படைக்காமல் இன்று இங்கிருந்து புறப்படாதீர்கள். அதை நீங்களே நிர்வகிக்க முயற்சிப்பது நல்ல வேலையே அல்ல. சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு கிறிஸ்தவராக மாறிட்டா அவங்க வாழ்க்கையில சந்தோஷமே போயிடும்னு. ஓ ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்க. இது என்ன ஹேங் ஓவர் சந்தோஷமா? Sunday morning hang over conference நடத்திடலாமா? நான் எப்பவுமே செய்கிறேன்.
ஆனால் இது மாதிரி ஏதாவது செய்யறதுலேருந்து எனக்கு நிச்சயம் ஒரு தலைவலி இருக்கும். நான் வேற ஏதாவது செய்யறதுல சோர்வாக இருந்தால் அது வேற எதையும் செய்யறதை விட இதை செய்யறதுலேருந்து இருக்கும். ஆமென். அவருடைய பிரசன்னத்தில் நாம நேரத்தை செலவிட்டா நமக்கு முழுமையான மகிழ்ச்சி இருக்கணும் பைபிள் சொல்லுது. கர்த்தருடைய சந்நிதியில புத்துணர்ச்சி இருக்கு. நாம தேவனோட நேரத்தை செலவிடும் போது நமது பலம் புதுப்பிக்கப்படுதுன்னு சொன்னாரு. கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைவார்கள்ன்றாரு. இயேசு சொன்னாரு, நீங்க வருத்தப்பட்டு பாரம் சுமந்தால் என்னிடம் வாருங்கள். நீங்கள் செய்யும் முதல் காரியம் இது. நீங்கள் சோர்வாகவும் சுமையாகவும் இருக்கும்போது அவரிடம் செல்லுங்கள். சங்கீதம் 91 வசனம் 1. விரிவாக்கம். மிக உன்னதமான ரகசிய இடத்தில் இருப்பவர். வசிப்பது என்பது வாழ்வதற்கும் தங்குவதற்குமான பொருள், ஒரு முறை சென்று பார்ப்பதற்கல்ல. அவர் மிகவும் உயர்ந்த ரகசிய இடத்தில் வாழ்கிறார் மற்றும் சர்வ வல்லமையின் நிழலுக்கடியில் தங்குவார். எதிராக எந்த எதிரியும் வர முடியாது. எங்க தனிப்பட்ட பிரச்சனைகளின் மீதான தனிப்பட்ட வெற்றி தேவனோட தனிப்பட்ட நேரத்தை செலவிடுவதிலிருந்து தான் வருது. அதை நான் விரும்புகிறேன். நான் இதுக்கு முன்னாடி சொன்னதில்லை. தேவனுடனான தனிப்பட்ட நேரமே தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் சபைக்கு போகிறது ரொம்ப நல்லது. என்னுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்குறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயந்தான். ஆனால் 30 நிமிஷங்களுக்கு என்னை பார்க்கும்போது, இல்லை தேவனோடு 30 நிமிடங்களை செலவழிக்கும் போது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் அவரோட நேரத்தை செலவிடுவேன்னு உங்களுக்கு சொல்வேன். ஆமென். இப்போ உங்கள் முழு ஒப்பந்தத்திலையும் என்னையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் 1 மணி நேரத்தை ஒதுக்கிய நிகழ்ச்சியை பார்க்கலாம். அப்புறம் உங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு நல்ல பைபிள் தியானமும் நான் பேசுகிறத பற்றி பேசவும் என்னால் முடியும், பேச முடியும். நீங்கள் கேட்கும் உண்மைக்கு நீங்கள் கொடுக்கும் சிந்தனையும் படிப்பும் தான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அறம் மற்றும் அறிவின் அளவு. எப்போ உங்களுக்காக எல்லாத்தையும் செய்ய யாரையாவது எதிர்பார்த்து ஒரு சபையில் நீங்கள் உட்கார்றதை நிறுத்துங்க. இதிலிருந்து நீங்கள் உண்மையிலேயே எதையாவது பெற விரும்பினா இதை பற்றி கொஞ்சம் எழுதுங்க, இல்லை இந்த தொடர்கள்லேருந்து போதனைகளை ஆர்டர் செய்யுங்க. இந்த எல்லா வசனங்களையும் பைபிளில் பாருங்க, அதை பாருங்க, படிங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு சிறிய முயற்சியை மேற்கொள்வது ரொம்பவும் நல்லது.
இங்கே ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வருது, அதுக்கப்புறம் எண் 3க்கு போவோம். சங்கீதம் 53:2, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். மறுபடியும் சொல்கிறேன், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். மாய் மாய், எனக்கு கேடு விளைவிக்கிறவன் யார்? நீண்ட காலத்திற்கு முன்பு தேவன் என்கிட்ட சொன்னாரு, நீங்க உண்மையிலேயே விசுவாசித்தால் மகிழ்ச்சியுடன் நீங்கள் எல்லா நேரத்திலும் இருக்கலாம். ஏன்னா பல மக்கள் தங்களுக்கு ஒரு மோசமான பிரச்சனை இருக்கிறதா நினைக்கும் போது கடவுள்கிட்ட தான் ஓடி போறாங்க. ஆனா நேர்மையா நாங்க அவநம்பிக்கையோடு இருக்கோம், பரிதாபமா இருக்கோம், பரிதாபமா இருக்கோம்னு சொல்றாங்க. பரிதாபம், பரிதாபமும் பரிதாபமும். <laughs> இது ஒரு புதிய சொல், பரிதாபகரமானது. நாங்க அதை அகராதியில சேர்ப்போம். <laughs> நாம் தேவனுடன் இல்லாத ஒரு செய்தியை மட்டுமே பெறுகிறோம். அதாவது தேவனுடைய பிரசன்னம் நம்மிடம் இல்லைன்னா, நாம் அவரோட பேசலைன்னா, ஒரு நாள்ல அதை செஞ்சு தேவனே எனக்கு உதவும், எனக்கு உதவும், தேவனே எனக்கு உதவும், நீங்கள் இல்லாமல் என்னால் இதை செய்ய முடியாது. அவர் அதை கேட்க விரும்புகிறாருன்னு நான் பந்தயம் கட்டுறேன். ஒரு நாளைக்கு 20 முறை I love யூன்னு தேவன்கிட்ட சொல்லுங்க. நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. எண் 3, வார்த்தைகளால் சாத்தானை தோற்கடிக்கவும். இதை பற்றி நான் அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. உங்களை எத்தனை பேருக்கு வார்த்தைகளில் வல்லமை இருக்குன்னு தெரியும்? நமக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் நாம் அதை தெரிஞ்சிக்க வேண்டிய அளவுக்கு ஆழமாக அதை தெரிஞ்சுக்கல. இல்லைன்னா நாங்கள் சொல்கிற சில முட்டாள்தனமான விஷயங்களை சொல்ல மாட்டோம். ஆனால் நம்ம வார்த்தைகளுக்கு செல்றதுக்கு முன்னாடி உங்கள் எண்ணங்களை நீங்கள் ஒருமுகப்படுத்தணும். ஏன்னா எண்ணங்கள் வார்த்தைகளாக மாறும், அவை அனைத்தும் செயல்களாக மாறும். ஆக மனம் புதுப்பிக்கப்பட வேண்டும். தேவன் என்ன செய்ய விரும்புகிறாருங்கிறதும் அவர் என்னவா இருக்க விரும்புகிறாருங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருந்தா தேவனுடைய சிந்தனைகளைப் போலவே சிந்திக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தரும் வாய் மற்றும் மனம், வாய் மற்றும் மனம் எல்லா நேரத்திலும் செய்தியை அனுப்பணும். 2 கொரிந்தியர் 10:4 மற்றும் 5, நம்முடைய போராயுதங்கள் சரீர பிரகாரமானவை அல்ல, அவைகள் தேவனுக்கு முன்பாக புறப்படுகிறவர்களுக்காகவும் வல்லமை உள்ளவர்களின் அழிவுக்காகவும் வாதங்களையும் கோட்பாடுகளையும் காரணங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக தன்னை நிலைநிறுத்துகிற எல்லாவற்றையும் நிராகரிப்பதற்காகவும் இருக்கலாம். இதை கேளுங்க. நாங்கள், எல்லாரும் சொல்லுங்க, நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலுக்கு அடிபணிவதற்கு உங்களின் ஒவ்வொரு சிந்தனையும் நோக்கத்தையும் வழி நடத்துங்கள். எனவே நாம் கொண்டிருக்கும் எந்த எண்ணத்தையும் அந்த நிமிடம் பரிசுத்த ஆவியானவர் அதை பற்றி நமக்கு தெரியப்படுத்துறாரு. சில சமயம் நம்ம முட்டாளா சிந்திக்கிறோம், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் நாம் அவர்கிட்ட கேட்டா நமக்கு விஷயங்களை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துவார். அவர் உங்களுக்கு உணர்த்துற நிமிடம் அது வார்த்தையோடு ஒத்து போகலைன்னா அதை நினைக்கிறத நிறுத்துங்க. சிலர் தங்களோட எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாதுன்னு நினைக்கிறாங்கன்னு பல ஆண்டுகளாக யோசிச்சுட்டு வரேன். உங்க தலையில என்ன விழுங்கிறத நீங்க சிந்திங்க. ஆனா நான் முட்டாள்தனமா சிந்திக்க விரும்பலைன்னா நான் ஏதாவது நல்லதை சிந்திக்க முடியும். வாழ்வுக்கும் இறப்புக்கும் உள்ள வல்லமை நாட்டிலேயே இருக்கு. வாழ்க்கை மற்றும் மரணத்தின் வல்லமை, அதை பத்தி மட்டும் சிந்திங்க. உங்களை மகிழ்ச்சியடை செய்யவோ இல்லை சோர்வடைய செய்யவோ எனக்கு அதிகாரம் இருக்கு. உங்களை கட்டி எழுப்பவோ இல்லை கீழே இறக்கவோ எனக்கு அதிகாரம் இருக்கு. வெறும் வார்த்தைகளோடு, வெறும் வார்த்தைகள். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அனைத்து சமூக ஊடகங்களிலும் வரும் வார்த்தைகளை பெற்றிருக்கோம். அது வெறும் சமூக ஊடகங்களில் வரும் கிசுகிசுக்களை கேட்டு உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். அது சரி, நீங்க கேட்டீங்களா? நீங்க படிச்சீங்களா? இல்ல, குறைந்தபட்ச ஆர்வமும் காட்டல. நான் சாப்பிடும்போது எடுத்த படங்களையெல்லாம் நான் மக்களுக்கு அனுப்புறதில்லை, சான்ஸே இல்லை. நம்ம வாழ்க்கையில் எடுக்கிற ஒவ்வொரு படத்தையும் எல்லாரும் விரும்புவாங்கன்னு நம்புகிறோம். எனக்கு என்னன்னு தெரியல. <laughs> நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் ஒரு வித்தியாசமான உலகத்தில் வாழறோம். இப்போ இதில் நிறைய உண்மையாகவே நமக்கு விசித்திரமாக தெரியுது. நாம் கடந்து வந்தவர்கள். இது உலகத்தோட மிகப்பெரிய நேரத்தை வீணடிக்கிறவங்கள ஒன்றா மாறிடுச்சுன்றதை உங்களை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? கவனமாக இருங்க, நீங்கள் அந்த எல்லா விஷயங்களுக்கும் அடிமையாயிடாதீங்க. ஏசாயா 50 சொல்லுது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். இது ரொம்ப அருமையானது. வசனம் 4, தொடர்ந்து நிலைத்திருக்கும் வார்த்தையை அறிந்து கொள்வதற்காக ஒரு நல்ல கட்டளையை எனக்கு கொடுத்துள்ளார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். மக்கள் எதை நோக்கி செல்கிறார்கள் என்பதை பற்றி அதிக உணர்திறனை பெறுவதற்கு நாம் நீண்ட நேரம் மெதுவாக செயல்பட்டால் போதும். தேவன் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். மற்றும் ஊக்கமளிக்கும் அமைச்சகம் ஒரு வல்லமை மிக்க அமைச்சகம். எனவே பல மக்கள் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள், குழப்பமடைகிறார்கள், மோசமான விஷயங்கள் நடந்துள்ளன. யாரோ ஒருவர் அக்கறை காட்டுகிறார் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவைகளை யாராவது கேட்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு நிறைவு தேவை. மக்களை சிறந்தவர்களாக மாற்றும் திறன் உங்களுக்கு உள்ளது. நீங்கள் சொன்னதை மக்கள் எப்போதும் நினைவில் வைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை எப்படி உணரச் செய்தீர்கள் என்பதை நினைவில் வைத்திருப்பார்கள்.
உங்களுக்கு தெரியுமா, நான் அதை நேசிக்கிறேன். நீங்க அவங்க கிட்ட என்ன சொன்னீங்கன்றத அவங்க நினைவில் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள எப்படி உணர செய்தீங்கன்றதை நினைவில் வச்சுக்குவாங்க. ஒவ்வொரு நபரும் பூமியில மிக முக்கிய நபராக கருதப்பட வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், இயேசு மக்களை மதிக்கவில்லை. வார்த்தை அறிந்து வார்த்தையை பேசுங்கள், வார்த்தையை பேசுங்கள், வார்த்தையை அறிந்து கொள்ளுங்கள். இஸ்ரவேலர்கள் புகார் செய்தார்கள். அவர்கள் சாத்தானுக்கு கதவை திறந்தார்கள். 1 கொரிந்தியர் 10:9 மற்றும் 10. அவர்களில் சிலர் செய்தது போல் நாமும் கிறிஸ்துவை சோதிக்கக்கூடாது. பாம்புகளால் கொல்லப்பட்டனர். அவர்கள் 23,000 பேர் சரியாக இருப்பார்கள். அவர்கள் ஒரு கதவை திறந்தனர். ஆனால் தொடர்ந்து புகார் செய்வதன் மூலம் அவர்கள் அதை இறுக்கமாக பூட்டியிருக்கலாம் மற்றும் எதிரியை உள்ளே அனுமதிக்கவில்லை. அவர்கள் குறை கூறுவதை கேட்டு தேவன் மிகவும் சோர்வடைந்தார். மேலும் நான் அதை ஒரு பெரிய புன்னகையுடன் சொல்கிறேன், அவர் உங்களிடம் கேட்பதில் சோர்வாக இருக்கின்றார். நானும் எங்க அலுவலகத்தில் இருந்த ஒரு பெண் புற்றுநோயோடு கடந்து சென்றது பற்றி என்ன ஆச்சரியப்படுத்தின விஷயங்கள் இதுவும் ஒன்று. இதை பற்றி எல்லாரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? அவ கடந்து போன எல்லா விஷயத்திலையும் எங்களில் ஒருத்தரும் ஒருபோதும் அவளுடைய வாயிலிருந்து ஒரு முறையீடும் கேட்டதில்லை, ஒன்று கூட. நான் சொல்வேன், நான் ஈர்க்கப்பட்டேன். குறை சொல்றது, புகார் செய்யறது. நன்றி தெரிவிக்கும் வல்லமைங்கிற இன்னொரு புத்தகம் உங்களுக்காக என்கிட்ட இருக்கு. நன்றியுடன் இருங்கள். நன்றியோடு இருங்க. விஷயங்க இருக்கு. ஓ என்னுடைய தேவனே, தேவனுக்கு நன்றி சொல்ல பல விஷயங்கள் இருக்கு. நாம எவ்வளவு நன்றி உள்ளவங்களா இருக்கோமோ அவ்வளவு குறைவா நாம புகார் செய்வோம். ஏன்னா நாம யாரு, தேவன் நமக்காக என்ன செய்தாருங்கிறதுக்கு அது நம்ம கண்களை திறக்கும். ஆமா, நமக்கு சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு. ஆனா உங்களுக்கு சொல்ல முடியும், இங்க இருக்கிற ஒவ்வொரு நபருக்கும் அவங்க பிரச்சனைகளோட அதிகமான ஆசீர்வாதங்கள் இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நாம பிரச்சனைகளை செய்யறதை விட அதிகமான ஆசீர்வாதங்கள் எங்க கிட்ட இருக்கு. நாம ஆசீர்வாதங்களை கவனம் செலுத்தினா தேவன் என்ன என்ன செய்வாருங்கிறதுக்கு நான் அவருக்கு எல்லா நேரத்திலையும் நன்றி சொல்றேன். என் தேவனே, நான் என் வாழ்க்கையை ஏதோ ஒரு அர்த்தத்தில் வைக்கிறேன். நான் ஒரு மரபு வழியை விட்டு செல்ல முடியும். உங்க வாழ்க்கையை ஏதோ ஒண்ணுல ஈடுபடுத்துங்க, அதுக்கு அர்த்தம் இருக்கும். நீங்க ஒரு கிறிஸ்தவரா இருந்தா உண்மையானவரா இருங்க.
நான் இன்னும் ஒரு வேதத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கே இதை முடிக்கணும். ஆனால் நாங்கள் நாளைக்கு பூரா இங்கே இருப்போம். ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிடுவது போல அவர் வாயை திறக்கவில்லை என்று ஏசாயாவில் உள்ள வேதத்தை நீங்கள் எப்போதாவது கவனிச்சிருக்கீங்களா? நிலைமை தலைக்கு மீறி போய்விட்டது. பிறகு நான் யோவான் அதிகாரம் 14:30 பார்த்தேன். அவர் ஜெருசலேமுக்கு செல்வதற்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது மற்றும் அவரது வேதனையின் வழியாக கெத்செமேன் தோட்டத்தில் முயற்சிகளும் சோதனைகளும் சென்றது. மற்றும் சிலுவை மூலம் அவர் தனது சீடர்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமான விஷயத்தை சொன்னார். அவர் கூறினார், இனிமேல் நான் உங்களோடு அதிகம் பேசப்போவது இல்லை. பிசாசுக்கு என்னில் பங்கு இல்லை. நான் அவனுக்கு ஒன்றையும் கொடுக்கப் போவதில்லை என்றார். அதை பற்றி சிந்தியுங்கள். அவர் அனைத்து மனித குலத்தின் மீட்பிற்காக ஒரு போராட்டத்தில் இருந்தார். மேலும் அவர் என்ன சொல்றாரு? நான் அமைதியாக இருக்கப் போகிறேன். ஏனென்றால் நீங்கள் புண்படும் போது மற்றும் நீங்கள் அழுத்தத்திற்கு உள்ளாகும் போது அப்போதுதான் நீங்கள் முட்டாள்தனமான விஷயங்களை சொல்ல அதிக வாய்ப்பு இருக்கிறது. தேவனே, நீங்க என்னை நேசிக்கலையா? ஒருபோதும் அப்படி சொல்லாதீங்க. தேவன் ஒரு கணம் கூட உங்களை நேசிப்பதை நிறுத்த மாட்டார். இந்த நேரத்தில் இப்போது அவர் நமக்காக செய்வதை விட உங்களை ஒருபோதும் நேசிக்க மாட்டார். நல்ல நடத்தை மூலம் நாம் தேவனின் அன்பை பெறவில்லை. அவர் நம்மை நேசிக்கிறார் என்பதால் நாம் நல்லவராக இருக்க விரும்புகின்றோம். தேவனுக்கு ஏதாவது செய்வோம். நம்ம முகத்தில் ஒரு புன்னகையை வச்சு மகிழ்ச்சியாக இருப்போம். புகார் செய்வதை நிறுத்துவோம். அவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு 5 சிறப்பு விஷயங்களை செய்யலைன்னா நாம் அவரை விட்டுடுவோம். ஊரை விட்டு வெளியேற போறோம்னு நடிக்கிறதை நிறுத்துவோம். அவர் ஒடுக்கப்பட்டும் துன்புறுத்தப்பட்டும் இருந்தார். இருப்பினும் அவர் தன் வாயை திறக்கவில்லை. பிதாவே, நீங்கள் எப்படி நிலைத்திருக்க வேண்டும், எதிர்மறையாக எப்படி நிலைத்திருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று இயேசுவின் பெயரால் நான் ஜெபிக்கிறேன். ஆமா, அது வலிக்கும். நம்ம கடினமான நேரங்களை கடந்து போறோம்னா அது வலிக்கும். குறிப்பா அதை பத்தி உங்க வாயை மூடிக்க நீங்க முடிவு செஞ்சா அது உண்மையிலேயே காயப்படுத்தும். யார்கிட்டயாவது புகார் கொடுக்கறதுக்கான அழுத்தத்தை இது குறைக்கிறது போல தெரியுது. ஆனா அது எந்த நன்மையும் செய்யாது. பிதாவே, நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட வேண்டிய வழியை உங்களுக்கு பரிந்துரைக்க எங்களுக்கு உதவுங்கள். நான் சொல்லுவேன், எங்க எல்லாருக்கும் நீங்க எங்களுக்காக எதுவும் செய்யலைனாலும் நாங்கள் உங்களை நேசிக்க போறோம்.
நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே, இயேசுவின் பெயரால் ஆமென். நீங்க ஏதாவது இன்னைக்கு கத்துக்கிட்டீங்களா? முதல் பாடத்துல எனக்கு இன்னும் 5 காரியங்கள் இருக்கு. மற்றவங்க யாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? ஏன்னா நான் பெற மாட்டேன். நான் நாளை வேறு ஏதாவது தொடங்க வேண்டும். தனிப்பட்ட கீழ்ப்படிதல் எண் 4 இருந்தது. கீழ்ப்படிதலை பற்றி நான் சொல்றதை கேட்க நீங்கள் விரும்பியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எண் 5, அன்புடன் போரை வென்றது. கற்பிக்க எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒன்று மக்களை நேசிக்கிறது. மேலும் அன்புங்கிறது ஒருத்தரை பற்றி நீங்கள் எப்படி உணர்றீங்கன்றது இல்லை, நீங்கள் அவங்களை எப்படி நடத்துறீங்கன்றதும் இல்லை. நான் உன்னை விரும்ப முடியாது, இன்னும் உன்னை நல்லா நடத்த முடியாது, நான் உன்னை நேசிக்க முடியாது, உங்களுக்காக இன்னும் பிரார்த்தனை செய்கிறேன். உங்களுக்கு தேவைப்படும் போது நான் உங்களை பிடிக்கவும் உங்களுக்கு உதவி செய்யவும் முடியாது. ஆமென். மக்களில் சிறந்தவர்களை நம்புங்கள். மக்கள் உங்களை அல்லது உங்கள் உணர்வுகளை புண்படுத்தும் போது அவர்களை மன்னியுங்கள். அவர்கள் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் கூட நீங்கள் அமைதியை இழக்கிறீர்கள். எண் 6, கிறிஸ்துவில் நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீதியின் மார்க்கவசத்தை அணியுங்கள். எண் 7, நான் 7ஓடு தேவையும் பெற்றேன். பிரார்த்தனை செய்யுங்கள். எந்த விதமான பிரச்சனைக்கும் முதல் அறிகுறியாக உடனே பிரார்த்தனை செய்யுங்கள். ஆமென். நன்றி.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.